ஏழு கிராமங்கள் சேர்ந்து இந்த திருவிழா நடக்குது. கிட்ட இந்த ஊரில் மட்டும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நாள் இந்த சிறப்பு பூஜை நடக்கும், கடா வெட்டு இது நடக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் நாலு கடா அஞ்சு கடா வெட்டுவாங்க. அதே மாதிரி இந்த ஊரில் இன்றைக்கி இந்த வில்லேஜில் நானூற்றம்பது வீடுக்கு மேலே இருக்குது. ஒவ்வொரு வீட்லேயும் நாலு கடா அஞ்சு கடா அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி அவங்க ரிலேஷன்ஸ் வர்றதுக்கு தகுந்த மாதிரி கடா கூட வெட்டுவாங்க. எல்லாம் வர்றவங்களுக்கெல்லாம் சிறப்பான முறையில் சாப்பாடு போடுவாங்க. எல்லார் வீட்லேயும் நான்வெஜ் சாப்பாடு, கறி, மீன், எல்லாம் என்ன என்னென்ன நெஜ் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ எல்லாமே உறவினர்கள் தான் அதிகமாக, நண்பர்கள் உறவினர்கள் தான் வருவாங்க.
என்ன என்னென்ன சாப்பாடு என்னென்ன சாப்பாடு இருக்குது?
எல்லா பேருக்கும் சிறப்பான முறையில் சாப்பாடு வந்து அந்த உறவை புதுப்பிக்கணும், அந்த ரிலேஷன்ஷிப்லாம் கூப்பிடணும், அந்த ஒரு வீடு உறவு இணக்கமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த திருவிழாவே நடத்துறது.
எல்லாம் பத்திரிக்கை அடித்து கொடுத்து வேறு எல்லாம் வர சொல்லுங்களா?
பத்திரிக்கை அடித்து கொடுப்போம் எல்லா வீட்டுக்கும், ரிலேஷன்ஸுக்கு எல்லா பேருக்கும் கொடுப்போம்.
இப்போ இன்றைக்கி இந்த ஊரே கறி
ஆமாம், ஊர் முழுக்க கறி சாப்பாடு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கடை வெட்டியிருக்காங்க.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் புண்ணியமூர்த்தி.
ஊர் வந்து நாயக்கர்பட்டிங்க. நாயக்கர்பட்டியில் வந்து இது வந்து அம்மனுக்கு வந்து பிடாரி அம்மனுக்கு வந்து விசேஷமாக இருக்கும். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் இதை வந்து பண்ணுவாங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் பண்ணும்போது சாமியை வந்து அம்மனை வந்து ஊர்வலமாக எடுத்துகிட்டு வந்து இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி காப்புலாம் சொல்லி காப்பு கட்டியிருப்பாங்க. காப்பு கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் இது வந்து செய்வாங்க. அம்மனை வந்து ஊர்வலம் வீடு வீடு தீ வீதி வீதியாக வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் தீபார்த்தனை காட்டி நேர்த்திக்கடன் கிடா வெட்டி எல்லாருக்கும் அவங்கவுங்களுடைய சொந்தக்காரங்களுக்கும் சரி நண்பர்கள் எல்லாருமே வருவாங்க. வேலை செய்கிறவங்க இல்லை எல்லாருமே வந்து இது பண்ணுவோம்.
எத்தனை வீடு இருக்குது மொத்தம்? இப்போ இன்னைக்கு எத்தனை கிடா வெட்டிருப்பாங்க மொத்தம்?
இன்றைக்கி வந்து இங்கே வந்து நான் ஒரு நானூற்றம்பதுலேருந்து ஐநூறு குடும்பங்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு குடும்பத்தில் வந்து ரெண்டு கிடா வெட்டுவாங்க, மூணு கிடா வெட்டுவாங்க, நாலு கிடா வெட்டுவாங்க.
ஆயிரம் கிடாய்க்கு மேலே வெட்டிருப்பாங்க.
ஆறு கிடாய்க்கு மேலே வெட்டியிருப்பாங்க.
எல்லாம் விருந்து, வீட்டுக்கு வீடு விருந்து.
வீட்டுக்கு வீடு விருந்து எல்லாருமே யார் வந்தவனாலும் சாப்பிட்டு போகலாம், ஒன்றும் இது கிடையாது.
உங்கள் பேர்?
என் பேர் சுரேஷ்குமார்.
பேர் ஒவ்வொரு வீட்லேயுமே எல்லா பேருமே நிறையா செய்வேன். எல்லா பேருமே நிறையா செய்வாங்க. அவங்கவுங்க சொந்த பந்தங்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒவ்வொரு வீட்லேயும் ஐநூறு பேர் ஆயிரம் பேர் அப்படின்னு பார்த்தா ஊரே ரொம்ப நல்லா கிராண்டாக செய்வாங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
அன்பு செல்வி.
இன்றைக்கி இன்றைக்கி சமையல்காரங்களுக்கு பற்றி பார்த்தீங்கன்னா எங்கள் நம்ம வீட்டில் மட்டுமே இன்றைக்கி வந்து ஒரு ஏழு பேர் சமையல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சமையல் மட்டும் ஏழு ஆள், சப்ளைக்கு ஒரு பத்து ஆள் பண்ணியிருக்கோம். இந்த இப்போ அந்த சாப்பாடு வகைகளுக்கான உள்ள டேபிள், சேர், மே நாற்காலிகள்லாம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, க கந்தர்வக்கோட்டை, தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பேரா பேரையூர் பேரையூர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரேடியோ கொடி எல்லாம் வந்து பேரையூர்லேருந்து வந்து அங்கேருந்து ஒரு அமக்கலமெல்லாம் பண்ணி தராங்க. மன்னார்குடிலேருந்து ஒரு சீர் சிறப்பாக நீட்டாக பண்ணி கொடுத்தாங்க. எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிவன், மதுரை வீரன் சாமி இது அந்த படங்கள்லாம் பேரையூர்லேருந்து அந்த ரேடியோ செட்லேருந்து பண்ணி கொடுத்து போகிறாங்க. ரெண்டு நாளாக வந்து மூணு நா நா நாலு நாளாக அவங்க பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஒன்றும் சீர் சிறப்பாக சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு மன சந்த மன சந்தோஷமாக இருக்குது, அவங்களுக்கு மன சந்தோஷமாக இருக்குது.
மழை அதிகமாக.
எல்லாருக்கும் நிம்மதியான சாப்பாடு போட்டு நாங்கள் எல்லாமே எல்லாம் யார் சண்டை இல்லாமல் எல்லாம் ஒரு ஏழு கிராமம் ஒற்றுமை வந்து திருவிழா நடத்திக்கிட்டு இருக்கோம்.
அண்ணா பேர்?
என் பேர் வந்து.